தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. பொதுவாக இந்திய விமானப்படையோட சாகசம் சார்ந்து பல விஷயம் பேசியிருக்கோம். ஆனால் இப்போ துபாயில் ஒன்று நடந்திருக்கு. நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு பைலட் வீர மரணம் அடைஞ்சிருக்காருங்க. ஆக்சுவலாக இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். அது கூடவே பாகிஸ்தானை சேர்ந்தவங்களாம் என்னென்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த நேரத்தில் கூட இப்படி மனிதாபிமானம் நடந்துப்பீங்கன்ற மாதிரி தான் நமக்கே கோவம் வரும். இது எல்லாத்த பற்றியும் பார்க்குற நிகழ்ச்சியில் போகலாம். dubai air show உண்மையிலேயே உலக புகழ்பெற்ற ஏர் ஷோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சாகச நிகழ்ச்சிகள் கண்ணை கவரும். இந்த UAE இருக்குல்ல, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதுக்கும் நம்ம இந்தியாவுக்கு இடையில இருக்க இந்த டிஃபென்ஸ் டை இருக்குல்ல, இந்த பாதுகாப்பு சார்ந்த ஒத்துழைப்புகள், இது எல்லாத்தையும் பறைசாற்ற வகையில் இந்த ஏர் ஷோ நிகழ்ச்சி கண்டக்ட் பண்ணப்பட்டிருந்துச்சு. நம்ம இந்திய தேசிய விமானப்படையை சேர்ந்த ஏரோபெட்டிக்ஸ் டீம் அவங்க ஃப்ளை ஆரம்பிச்சிட்டாங்க. சாகசம் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஏர் ஷோவில். கரெக்டாக ஒரு 14 நிமிஷம் இருக்குங்க. அதாவது இந்த ஷோ ஆரம்பித்து தேஜஸ் விமானம் இருக்குல்ல, அது பறக்க ஆரம்பிக்குது. கரெக்டாக 14 நிமிஷங்களில் அந்த தேஜஸ் விமானம் கிராஷ் ஆகுது. வேற எந்த விமானம் மேலேயும் மோதலை. சடனாக அப்படியே கீழே செங்குத்தா வந்து மோதி அந்த நெருப்பு எரிஞ்ச காட்சிலாம் இருக்கே, அதெல்லாம் இன்னும் கண்ணியும் நிற்குது. ஆக்சுவலாக தேஜஸோட வரலாற்றில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 24 ஆண்டுகளில் இதுதான் ரெண்டாவது கிராஷ். இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு சேஃப்டி ப்ரோட்டோக்காலில் இந்த தேஜஸ் விமானம் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ரோ, 2 கிராஷ்ன்றீங்க, சேஃப்டி சார்ந்து பேசுறீங்க அப்படின்னா மக்களே, இது விமானப்படைக்கு புதுசு கிடையாது. இது போல கிராஷை ஃபேஸ் பண்ணது எல்லா நாடுகளோட விமானப்படைக்கும் இது பொருந்தும். தேஜஸ் விஷயத்தில் ரெண்டாவது இப்போ தான் பார்க்குறோம். அதுவும் ஃபர்ஸ்ட்டு போன வருஷம் தான் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி 0 எரருங்க இந்த தேஜஸ் விமானம் சார்ந்து. இந்த பைலட் இருக்கார்ல, இந்த விமானத்தை இயக்குனவர், அவர் கடுங்காயங்களோடு உயிர் பழச்சிட்டாருன்ற விஷயம் IAF சைட்லேருந்து விளக்கமாக கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த தகவலை அறிவித்த கையோடு இந்த விபத்து நடக்க காரணம் மெக்கானிக்கல் ஃபெயிலியூரா அப்படி இல்லைன்னா ஹியூமன் எரரா, இது சார்ந்த இன்வெஸ்டிகேஷனையும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு தகவல் முதல்ல வந்துச்சு பார்த்தீங்கன்னா IAF சைட்லேருந்து, அவருக்கு கடுங்காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. நாம் அப்போ எல்லாருமே பிரார்த்தனை பண்ண ஆரம்பித்தோம், அந்த பைலட்டுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா எஜெக்ட் ப்ரொசீஜர் இருக்குது, அதையும் தாண்டி ஒரு விபத்தில் சிக்கியிருக்காருன்னா நமக்கு அதிலே கொஞ்சம் பயம் கலந்துருச்சு. ஏன்னா அந்த கிராஷ் வீடியோ பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சுன்னு. இப்போ என்ன தகவல் திரும்ப கிடச்சிருக்கு, ஹீஸ் நோ மோருங்க. அந்த பைலட்டை நாம் இழந்துட்டோம், அவரும் மரணிச்சிட்டார். இந்த விபத்தை நேரில் பார்த்துருப்பாங்களே, ஏன்னா சில மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தள்ளி பல மக்கள் கூடியிருந்தாங்க, இந்த சாகச நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 46 வயசானவங்க, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இப்போ, அந்த Tejas விமானம் இருக்குல்ல, அது ஒரு 8லேருந்து 9 நிமிஷங்கள் வரைக்கும் தான் பறந்துருக்கும். நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2லேருந்து 3 லேப்ஸ் வரைக்கும் அது கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. சடனாக அது கீழ் நோக்கி பறக்க ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் நோஸ் டைவ் அடிச்சுதுன்றாங்க. அதான் செங்குத்தா போயிட்டு கீழே மோதம் பார்த்தீங்களா, அது போல காட்சி அவங்க அங்கே பார்த்துருக்காங்க. 2 டிஃப்ரெண்ட் ஃபயர் பால்ஸை இது இம்பேக்ட் ஏற்படுத்தினதை தான் பார்த்து அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போனா பாருங்க எந்த அளவுக்கு கண்டிப்பாக இவ்வளோ நெருப்பு வருது அப்படின்னா ஃபியூவல் சார்ந்து மட்டும்தான். விமானமே இடிச்சு செதறுது அப்படின்னா ஃபியூவல் சார்ந்தும் நெருப்பு ஆட்டோமேட்டிக்காக பறக்கும் பார்த்தீங்களா. அதான் சொல்கிற 3 டிஃப்ரெண்ட் ஃபயர் பால்ஸ் வரைக்கும் பார்த்தேன். இமிடியேட்டாக அந்த ஏர் ஷோ இருக்குல்ல, இது சில மணி நேரங்களுக்கு நிறுத்தவே பட்டுருச்சான். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஒரு விமானம் சார்ந்து இப்படி ஆயிடுச்சுன்னா வானில் மற்ற விமானங்கள் இருக்குல்ல, அதை இயக்குறவங்களும் ஓரளவுக்கு என்ன இது போல் நடந்திருக்கு அப்படின்னு பேனிக் ஆவாங்க. அது எங்கன்னா பெரிய விபத்துல கொண்டு போய் விட்டுருச்சுன்னா அதனால சில மணி நேரங்கள் வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டிருந்துச்சு. இந்த செய்தியை கேட்டதும் பல பேர் என்ன தெரியுமா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ புது ஒரு விமானம் போல இருக்கு நம்ம விமானப்படையில இருக்கிறது, அதனாலதான் இது போல ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டீங்க. ஆக்சுவலாக அது உண்மை கிடையாதுங்க. இது கிளீன் ஆப்ரேஷனல் ரெக்கார்டை உள்ளடக்கின ஒரு விமானம் தேஜஸ். நான் சொன்ன பாருங்க, தேஜஸ் வரலாற்றுல ரெண்டாவது முறை ஒரு கிராஷ் எப்போ தான் நம்ம பார்த்துருக்கோன்னு. இதுக்கு முன்னாடி நடந்தது போன வருஷம், நம்மள இதை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். மார்ச் 12ஆம் தேதி இந்த ராஜஸ்தான் பகுதி இருக்குல்ல, அங்கே இது போல ஒரு தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளாச்சுங்க, கிராஷ் ஆச்சு. நல்ல வேளை அந்த விமானத்தை இயக்கின பைலட் கரெக்டான நேரத்தில் எஜெக்ட் பண்ணதுனால அவர் உயிர் பிழைச்சார். ஆனால் இப்போ நடந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டவசமாக இவரை நம்ம இழந்திருக்கோங்க. இவர் தான் அந்த உயிரிழந்த pilot. IAF pilot wing commander Namansh Syal. இவர் இந்த ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்குல்ல, அங்கே இருக்க காங்க்ரா மாவட்டத்தில் இருக்க பட்டியல்கார் அப்படின்ற சின்ன கிராமத்தை சேர்ந்தவர். இவர் இந்த விமான சாகச நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் கூட கலந்துரையாடினார்ல, அந்த காட்சி இப்போ பயங்கரமாக எல்லாராலையும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுங்க, அவர் இப்போ உயிரோடு இல்லை. நமன்ஷோட ரிலேட்டிவ் நிறைய பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஊடகங்களில், இது போல் அவர் இப்படிங்க அப்படிங்கன்னு பல விஷயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவரோட மாமா நினைக்கிறேன், ஆக்சுவலாக அவருக்கு ஒரு மச்சான் ரமேஷ்குமார். இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, 34 வயசுல ஸ்குவாட்ரன் லீடராக இவர் பரிணமிச்சு மேலே போனார்னு சொல்றாரு. அவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோஷன்ற விஷயம் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அப்படியும் தாண்டி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அந்தளவுக்கு கேப்பபிளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப ஹம்பிளான மேனாங்க, ரொம்ப டவுன் டு எர்த் தான் இந்த பர்சன். இந்த ஒட்டுமொத்த கிராமம் இருக்குல்ல, அது எல்லாமே அப்படியே உறைஞ்சு போயிடுச்சுங்க. இது போல ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டதும் அது இயக்குனது இவர் தான் தெரிஞ்சதும் நம்ம கிராமம் அப்படியே உடஞ்சு போயிடுச்சு. அந்த கிராம மக்கள் எல்லாருமே அவங்க வீட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்களாம் ஆறுதல் சொல்றதுக்காக. ஏன்னா இவங்கெல்லாம் நமக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்க, நமக்காக உயிரை பணயம் வச்சுட்டு இருக்கவங்க. இந்த விஷயம் மக்களுக்கு தெரியாம இருக்க கிராமத்துல எல்லாரும் இப்போ அவங்க வீட்டு முன்னாடி தான் இருக்காங்க.
2014 வருஷம் திருமணம் ஆயிருக்கு. ஒரு பொன் குழந்தையும் இவருக்கு இருக்காங்க. இந்த ஹிமாச்சல் பிரதேஷ் சிஎம் இருக்கார்ல, சுக்வீந்தர் சிங் சுக்கு, இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த ஒட்டுமொத்த நாடும் ஒரு மிக தைரியமான, ரொம்ப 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 கடமை தவறாத, ரொம்ப துணிச்சலான பைலட்டை நாம இழந்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அந்த மாநிலத்துக்கு மட்டும் பேரிழப்பு இல்லை, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இது பேரிழப்பு தான். என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை அவரோட குடும்பத்தினருக்கு நான் இப்போ பதிவு பண்ணிக்கிறேன்னு சிஎம்ஏ சொல்லியிருக்காரு. And chief of defence staff இருக்கார்ல ஜெனரல் அனில் சௌஹான், இவர் வரைக்கும் இரங்கல்களை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அவர் மட்டுமா, ராஜ்நாத் சிங் இருக்கார்ல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவர் சொல்ற விஷயம் ரொம்ப தைரியமான துணிச்சலான பைலட்டுப்பா, நம்ம ஒரு இழந்துட்டோம், அந்த குடும்பத்தோடு நம்ம ஒட்டு மொத்தமா தோளோடு தோள் நிற்கணும்னு சொல்லியிருக்காரு. அமைச்சர் சொல்லலனாலும் மக்கள் தோளோடு தோள் தான் நிற்கிறாங்க. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவங்க வரைக்குமே இவரோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு போர்க்கால நேரத்துல எதிரிகளோட சண்டையிட்டு மடியிறது வேற. ஆனா ரெண்டு தரப்புக்குமான உறவை வெளிக்காட்டுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஏர் ஷோ நடந்து அதுல உயிர் போறதெல்லாம் கொடுமை மக்களே. இப்படிலாம் விதி உயிர் எடுக்குமான்றதான் நமக்கே வைத்தறிச்சலா இருக்கும். இந்த கிராஷை வச்சு நீங்க தேஜாஸ் இவ்வளவுதான் அப்படின்னா முடிவே பண்றாதீங்க மக்களே. ஏன்னா இது வரைக்கும் இந்தியாவை காத்த போர் விமானங்கள் பட்டியல தேஜாஸ் டாப்ல இருக்கு. லைட் வெயிட் மல்டி ரோல் தேஜஸ்ங்க இது. இப்போ விபத்துக்குள்ளாச்சு பார்த்தீங்களா அந்த Tejas. American GE F404 turbofan engine இருக்குல்ல, இதன் மூலமாக தான் இந்த விமானம் இயங்குது. இது மேனுஃபேக்சர் பண்ணுறது யார் தெரியுமா? HALன்னு சொல்லுவாங்க பாருங்க, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அவங்க தான். அந்த நிறுவனம் இப்போ ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு பண்ணியிருக்காங்க இவரோட மறைவு சார்ந்து. கடந்த செப்டம்பர் மாதம் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு, நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இவங்க இந்த HAL கூட கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 97 தேஜாஸ் ஜெட்ஸுங்க. யோசிச்சு பாருங்க, ஏதோ நிறைய பேர் இந்த கிராஷை வச்சு இது அவ்வளோதான் சொல்கிறாங்களே தேஜஸை, அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் இருந்தால் எதுக்கு இவ்வளோ ஆர்டர் நம்ம பிளேஸ் பண்ண போகிறோம்? 97 தேஜஸ் ஜெட்ஸ் வேணும்ட்டு நாம சைன் பண்ணியிருக்கோம். அண்ட் டெலிவரி பார்த்தீங்கன்னா 2027 ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு மெகா சைஸில் தேஜஸ் வந்து இறங்குதுன்னா விமானப்படை இன்னும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக மாறும் பாருங்க. கடந்த 2021 வருஷம் கூட நம்ம அரசு இதே HAL கிட்ட 83 தேஜாஸ் வேணும்னு டீல் போட்டிருந்தோம். அதை தாண்டி தான் கடந்த செப்டம்பரில் இந்த டீல் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டு 97 தேஜாஸ் ஜெட்ஸ் வரைக்கும் மேலே போச்சு. டெரர் ஸ்டேட் எப்பவுமே என்ன வேலையை பண்ணும்? டெரர் வேலை தானே. அதாவது india ஏதாவது பெருசாக சாதிக்குதுன்னா வாழ்த்து கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் india சார்ந்த ஒரு சின்ன விஷயம் நடக்கட்டும், ஊதி ஊதி பெருசாக்குவாங்க, இந்தியாவை மார்க் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, கார்னர் பண்ணுவாங்க. வேற எதை பற்றியும் பேசல, இந்த பாகிஸ்தானை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? இந்த தேஜஸ் விமானம் கிராஷ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த வீடியோவை எடுத்து ஷேர் பண்ணி இந்த பாகிஸ்தான் ஜேர்னலிஸ்ட்னு சோக்காடு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, அவங்க அந்த பயங்கரவாத நாட்டுக்கு விசுவாசத்தை காட்டுறன்ற பேரில் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா முழுக்க கிண்டல் கேலி, இதை தான் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு கடுப்பான விஷயம் என்ன தெரியுமா? இங்க இருக்க சில பேர் இதை பண்றானுங்க. இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. ஒரு உயிர் போயிருக்கு, அதுவும் ஒரு ஏர் ஷோ சார்ந்து பண்ண போயிட்டு ஒரு உயிர் போயிருக்கு. அதுவும் வீரர், நாட்டுக்காக போராடுற ஒரு வீரர், அவரோட வீர மரணம் சார்ந்து நீ அஞ்சலி செலுத்தினா கூட பரவாயில்ல, இரங்கல் தெரியலனா கூட பரவாயில்ல, இது போலாம பேசுறது.
No basic decency, no basic humanity. இதை இப்போ இந்த பதிவு மூலமாக தெளிவாக பார்க்க முடியுது. அப்படின்னா ப்ரோ போட்டாங்க இந்த அளவுக்கு பேசுறீங்கன்னு கேட்டீங்கன்னா சொல்கிறேன் அவனுக்கு பண்ணியிருக்க வேலையை. இந்த பைலட் இயக்குனர்ல இவர் தான் சொல்கிறாங்க, அந்த தேஜஸ் இயக்குனர், இஜெக்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் அந்த விமானத்தில் இருக்குன்ற விஷயம் தெரியுமா தெரியாது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியன் பைலட்ஸ்க்கு இன்னும் நிறைய ட்ரைனிங் தேவைப்படுது போல இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க இவனுங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஃப் தொடர்ந்து சர்வதேச அரங்கில் இந்தியாவுக்கு அவமானத்தை தேடி கொடுக்கறதே வேலையா இருக்குன்னு அவனுங்க சொல்றானுங்க. இது வரைக்கும் இந்திய விமானப்படை சார்ந்து நாம ஒரு மைனஸ் கூட சொல்ல மாட்டோம். Because minus சொல்லாத அளவுக்கு இருக்காங்க நம்ம ஐஏஎஃப். ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னா வன்மத்தை எங்கே கூட்டிக்கிட்டு இருக்கானுங்க, தூண்டுறானுங்களாம். நம்ம நாட்டுக்குள்ளே பிரச்சனை கிரியேட் பண்ண மக்கள் மனசுல தூண்டுறானுங்களாம். இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. It's all fault of gravity. அதாவது புவியீர்ப்பு விசை இருக்குல்ல, இதை சார்ந்து தப்புன்னு தப்பா சொல்ல போறீங்க, கடைசியில் நீங்க பண்ண தப்பை ஒத்துக்க மாட்டீங்களே அப்படின்றானுங்க. இப்போ யாரு பண்ண என்ன பண்ண இன்வெஸ்டிகேஷன் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள முந்திக்கிட்டு வரானுங்க பாருங்க, முந்திரி கொட்டை மாதிரி. தேஜாஸா இல்லை தந்தூரியா அப்படின்னு கேட்குறானுங்க. ஏன்னா ஒரு மாதிரி கருகி போயிருக்கான், அதனால எப்படி சொல்றானுங்க. இவ்வளோ விஷயங்களை சொன்னது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க அசிங்கமாக திட்ட வேணான்னு பார்க்குறேன், அவன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், வீடியோ எடுத்திருக்கான். இந்த கிராஷ் நடந்த பிற்பாடு சிரிச்சு சிரிச்சு வீடியோ எடுத்திருக்காங்க. அவ்வளோ சிரிப்பு. இப்போ நிறைய பேர் சொல்றதுபடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜேர்னலிஸ்ட்ல ஒருத்தரா இருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றது india மேல வன்மம் வச்சிருப்பானுங்களே அவங்கள ஒருத்தனா இருப்பான்றாங்க. அந்த வீடியோ நீங்களே பாருங்க, அதை கேளுங்களேன்.
अल्लाह की तरफ से गिर, अल्लाह ने देखो आज हमें भेजना था। नाजरीन, ये तेजा गिर गया है। ब्रेकिंग न्यूज़, ये तेजा जहाज india का ये फ्लाई कर रहा था और आते ही गिर गया, जिसका कल तेल गिर रहा था। चुकना वीडियो बनाया ना।
बना रहे हैं।
नाजरीन, ये तेजा जहाज जो कि अभी अभी dubai air show में चल रहा था, ये देखिए इसकी, ये नीचे गिर गया।
अभी इस साइड में नहीं गिरा, शुक्र है, ये दुआ करें।
भाई, हम शहीद होने से बच गए।
ஏதோ உலகத்தில் வேற எந்த ஏர்ஃபோர்ஸ்லையும் விபத்தே நடக்காத மாதிரியும் இந்தியாவில் மட்டும்தான் விபத்து நடக்குன்ற மாதிரியும் ஐஏஎஃப் சார்ந்து இப்படிலாம் வன்மத்தை கொட்டுறானுங்க. ஆக்சுவலாக இந்த போல விபத்து நடக்குது அப்படின்னா அதுலேருந்து நம்ம பாடங்களை கற்றுப்போம். இது போல திரும்ப விபத்து நடக்காமல் இருக்க என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பார்ப்போம். ஏங்க, உலக நாடுகளுக்கு அவ்வளோ விமானங்களை தயாரித்து கொடுத்துட்டு இருக்குது அமெரிக்கா. போர் விமானமாக இருக்கட்டும், பேசஞ்சர்ஸ் பிளேனாக இருக்கட்டும், அமெரிக்காவில் நடக்காத விபத்துகளா உலகத்தில் வேற எந்த நாட்டில் அதிகமாக விபத்து நடந்துட்டு இருக்கு? சமீப காலமா அமெரிக்கா எடுத்துக்கங்க. அதுன்னு சொல்றீங்களா, எங்களோட விமானங்களோட உங்க விமானம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு அப்படின்ட்டு இந்த பாகிஸ்தான் பயப்படினே ஃபுல்லாக விமானத்தை இறக்குமதி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுங்க அப்படி பேசும். கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே கிடையாது மக்களே. ஐஏஎஃப் ஏற்கனவே இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஒரு விஷயம் நடந்துருச்சு, இதுலேருந்து படிப்பினையை கற்றுப்போம், திரும்ப இது போல் வராமல் பார்த்துக்கிட்டு என்னென்ன பண்ணணும்னு அவங்க எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் தெரியாமல் இந்த பாகிஸ்தான் சைடில் பண்ணுறானுங்க பாருங்க அல்ஷாட்டியும்.
இந்த Tejas MK-1A கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஆக்சுவலாக இது தேஜஸ்லேயே அப்கிரேடட் வெர்ஷனுங்க. இதை பில்ட் பண்ணுற வேலை இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. இந்த விமானத்தில் modern radar system and technology to resist enemy jamming இது எல்லாம் சார்ந்த அம்சம் இடம் பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை ஃபயர் பண்ணுற எபிலிட்டி இதுக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. And air to air refuelling இருக்குல்ல, அதாவது நீங்கள் விமானத்தை லேண்ட் பண்ண வேணாம், நடுவானில் பறந்துட்டு இருக்கும்போதே அதில் எரிபொருளை நிரப்ப முடியும். அவ்வளோ பெரிய விஷயங்களையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரஃபேல் விமானம் சார்ந்து பார்த்துருப்பீங்க அந்த காட்சிகளை. தேஜஸ்லையும் நீங்கள் ரொம்ப அதிகமாக பார்க்க போறீங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நமன்ஷுக்காக 1000 நமன்ஷ் நம்ம நாட்டில் ரெடியாக இருக்காங்க. ஒரு குடும்பத்தில் 2 பசங்க இருக்காங்கன்னா அதில் அண்ணன் இந்திய ராணுவத்துக்காக சேவையாற்றி வீரமரணம் அடைஞ்சா தம்பி அடுத்து கிளம்பி போவான். தம்பியோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே அவன் கிளம்பி போவான். அந்த ஒட்டுமொத்த கிராமம் கிளம்பி போகும், நாடே கிளம்பி வரும். இதுதான் இந்தியாவோட பெரிய பலமே. ஸோ ஒரு நமன்ஷ்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னு இந்த எள்ளி நகையாடிட்டு இருக்கானுங்களே, கொஞ்ச நாள்ல புரிஞ்சிடும் அவனுங்களுக்கு இந்தியாவோட பலம் என்னன்றது கொஞ்ச நாள்ல புரிஞ்சிடும். ஏன்னா இது போல பாகிஸ்தான் மக்கள் சஃபர் பண்றப்ப நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். பிரச்சனை இருக்கு, அதையும் தாண்டி மனித நேயத்தை காமிச்சிருக்கோம். ஆனால் அவனுக்கு திருப்பி பண்ற கைமாற பார்த்தீங்களா? இதுதான் பயங்கரவாத தேசம். நம்ம ப்ரியாரிட்டி எப்போவுமே நேஷன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. வீரமரணம் அடைஞ்ச நமன் அவர்களோட ஆன்மா சாந்தடையோட பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.